வணக்கம் அன்பர்களே, வாங்க நாம் இன்னைக்கு சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசியை நல்லா ரெண்டு முறை அலம்பிட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இதை நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வ வடித்து தான் செய்ய போகிறேன். பட் ஆனால் வடித்தாலும் கொஞ்சம் தண்ணியோடு இருக்கணும், ரொம்பவும் ட்ரையாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு நான் அது வடித்த பிறகு காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி சாதம் நல்லா மேலுக்கு வரணும். இது நல்லா குழஞ்சிருக்கு. இப்போ நாம் இதை ஆஃப் பண்ணிடலாம். வாங்க அடுத்து என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம். சக்கரை பொங்கலுக்கு நான் முந்திரியும் திராட்சையும் நெய்யில் வறுத்து எடுத்துக்கிறேங்க. பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. பால் பாயாசத்துக்கு முந்திரியும் திராட்சையும் நெய்யில் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், சக்கரை பொங்கலுக்கு வெல்லத்தை உருக்கி வச்சுருக்கேன். குழைய வேக வச்ச சாதத்தில் இப்போ நான் வெள்ளை கரைசலை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இன்னும் நான் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் வெள்ளை கரைசலை விட்டுப்பேன். இப்போ நான் ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் வேக வச்ச பச்சை பருப்பு அதையும் இதில் ஆட் பண்ணுறேன். பச்சை பருப்பு உங்கள் விருப்பம்தான், ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், இல்லைனாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இதோட நான் பச்சை பருப்பை ஆட் பண்ணியிருக்கேன். நிறைய வேண்டாம், ஒரு ரெண்டு டீஸ்பூன் இருந்தால் போதும். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இதை நல்லா கலரி விடுங்க. இப்போ இதில் நான் ஒரு அரை டம்ளர் பால் மிக்ஸ் பண்ண போகிறேன். ரொம்ப நல்லா இருக்குங்க, கோவில் சக்கரை பொங்கல் மாதிரி இருக்கும். செஞ்சு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை டம்ளர் பால் மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா கலக்கி விடுங்க. இதை நல்லா கொதிக்கட்டும். உங்களுக்கு நல்லா கொதித்த பிறகு காட்டுறேன். நல்லா கோவா மாதிரி இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு இனிப்பு வேணும்னா உங்கள் விருப்பம் போல் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, பால் விட்டு நல்லா வேக வச்சுட்டேன். பாருங்க எவ்வளோ நல்லா அல்வா மாதிரி இருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நான் நெய்யில் முந்திரி பருப்பை விட்டு நான் ஒரு ஒன் பை த்ரீ கப் நெய் விட்டுருக்கேன். அந்த நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்து நாம் இதில் கலந்துடலாம். நல்லா சூப்பர் டேஸ்ட் இருக்குங்க. நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு போட்டிருக்கேங்க. அது ஏலக்காய் பவுடர் பண்ணி போட்டிருக்கேன். ஒன் பை த்ரீ கப் நான் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நெய் அப்படியே பிரிஞ்சு வருது பாருங்கள். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை செஞ்சு பாருங்கள். இந்த கோவிலில் சாப்பிட்ற சக்கரை பொங்கல் மாதிரி இருக்கும். இது ரொம்ப அருமையாக இருக்கும். இதை பாருங்கள், அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள். இதை செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் தேங்காய் பிடிக்கும்னா அந்த தேங்காவையும் கொஞ்சம் நெய்யில் போட்டு வதக்கி இதில் போடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நெய் சக்கரை பொங்கல் ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். சர்க்கரை பொங்கல் ரெடி.